ஆரோக்கியத்திற்கும் பக்க விளைவுகள் இல்லாத மருத்துவத்திற்கும் ஸ்ரீ சேஷசாயி சித்தா மற்றும் ஆயுர்வேதா கிளினிக், வேலூர் மற்றும் சென்னை பூவிருந்தவல்லி.
உலகம் முழுவதும் உள்ள மருந்து டிவி நேயர்களே, என் அன்பு சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நிகழ்ச்சியிலே ஆன்மீகம், மருத்துவம், சோதிடம் என கலந்து பல்வேறு வகைகளிலே பின்னி பிணைத்து நாம் நிகழ்ச்சிகளை பார்த்து வருகின்றோம். இன்று ஒரு அற்புதமான மூலிகையை பற்றி தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். spondias spinata, spondias spinata என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது. இது மாங்காயை போல சுவையுடையது. Indian hog plum, Indian hog plum என்று இதற்கு ஆங்கில பெயரை சொல்லியிருக்கிறார்கள். புளிமா என்று தமிழிலே, புளிமா என்று தமிழிலே இதற்கு பெயர். ஆம்பிரகம் என்று வடமொழி பெயரிலே சொல்லப்பெறுகிறது. இது உஷ்ண பகுதியிலே, மலைப்பகுதியிலே மரமாக நமக்கு மாமரத்தை போல இது பலன் தரக்கூடிய ஒன்றாக விளங்குகிறது. இதனுடைய காய்கள் மிகவும் புளிப்பு சுவையுடையதாக விளங்குகிறது. அதிகமான புளிப்பு இதில் இருப்பதினாலே விட்டமின் சி செறிந்ததாக இது விளங்குகிறது. விட்டமின் சி அது மட்டுமல்லாமல் ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார் சத்துவம் இதிலே மிகுதியாக இருக்கிறது. ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய வகையிலே தன்னிச்சையாக செயல்பட்டு எங்கேனும் தங்கி புற்று வர காரணமாக இருக்கின்ற நச்சுக்களை, டாக்ஸின்ஸ் என்று சொல்லக்கூடிய நச்சுக்களை வெளித்தள்ளக்கூடிய ஒரு உணவு, உணவிலே மருந்தாக இந்த புளிமா விளங்குகிறது. இதை சாதாரணமாக நாம் ஊறுகாய் போல இட்டு சாப்பிடுவது வழக்கம். கர்நாடகா மாநிலத்திலே, குறிப்பாக கடற்கரை ஓரங்களிலே இருக்கின்ற மக்கள் இதை ஊறுகாயாக, எப்படி மாங்காயை ஊறுகாயாக செய்வார்களோ அதுபோல நெல்லிக்காயை ஊறுகாயை செய்வார்களோ அதுபோல தாளிதம் செய்து ஊறுகாயாக வைத்துக்கொண்டு பல மாதங்களுக்கு இதை பயன்படுத்துவார்கள். உணவுக்கு சுவை சேர்க்கக்கூடிய ஒன்றாக இது விளங்குகிறது. இதனுடைய இலைகள் கூட ஒரு அற்புதமான மருத்துவ பலனை பெற்றிருக்கிறது. இந்த இலைகளுடைய சாறு antibacterial, antifungal, antimicrobial, anti inflammatory, analgesic என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருப்பது மட்டுமல்லாமல் ஆன்டி டயரியல், ஸ்டொமாச்சிக் என்று சொல்லக்கூடிய வயிற்று பிரச்சனைகளை போக்கக்கூடியதாக இதனுடைய இலை தீநீர் விளங்குகிறது.
இதனுடைய துளிர் இலைகளை நசுக்கி காதுகளிலே ஓரிரு சொட்டுக்கள் விடுகின்ற பொழுது காது வலியை போக்கக்கூடிய ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி அனால்ஜெசிக் என்கின்ற மருத்துவ குணத்தை இதனுடைய இலை சாறு பெற்றிருக்கிறது. இதனுடைய பட்டைகளை தூளாக்கி ஒரு தேக்கரண்டி எடுத்து நீரிலிட்டு காய்ச்சி உள்ளுக்கு பருகுகின்ற பொழுது கொனேரியா என்று சொல்லக்கூடிய பால் வினை நோயினாலே வந்த ஒழுக்கு, லுகேரியா என்கின்ற வெள்ளை ஒழுக்கு, டயரியா என்கின்ற வயிற்றுப்போக்கு இவற்றையெல்லாம் போக்குவது மட்டுமல்லாமல் டிசென்ட்ரி என்று சொல்லுகின்ற சீத இரத்த பேதியை நிறுத்தக்கூடிய ஒன்றாக விளங்குகிறது. குறிப்பாக கிராமங்களிலே இந்த தாய்மார்கள் பிரசவத்தின் போது அதிகமான குருதி வெளிப்படுகின்ற நிலையிலே அந்த குருதியை நிறுத்துவதற்கு இந்த இலை தீநீரை கொடுப்பது வழக்கம். பிரசவத்தின் போது இந்த இலை தீநீரை கொடுப்பதனாலே குருதி ஓட்டம் என்பது அதிகமாகி வெளியாகாமல் குருதி வீணாகாமல் தடுக்கக்கூடிய ஒரு ஸ்டிப்டிக் ஹெமோஸ்டேட்டிக் என்கின்ற மருத்துவ குணத்தை இந்த இலைகள் பெற்றிருக்கிறது. இந்த காய்களை நாம் சாதாரணமாக மாங்காய், எப்படி மாங்காய் நாம் புளிப்பாக இருக்கிறது, அந்த புளிப்பை நாம் குறைக்க வேண்டும் என்கின்ற பொருளிலே அந்த மாங்காயை துண்டித்து சிறிது உப்பு மிளகாய் பொடி சேர்த்து சாப்பிடுவது வழக்கம். அப்படி இந்த பச்சை காய்களை துண்டாக்கி உப்பும் மிளகும் சேர்த்து சாப்பிடுவதனாலே நமக்கு இதனுடைய மொத்த சத்துவமும் கிடைக்கக்கூடிய ஒன்றாக விளங்குகிறது. இது கண்களுக்கு ஆரோக்கியம் தரக்கூடிய, பார்வைக்கு கூர்மை தரக்கூடிய ஒரு உணவாக விளங்குகிறது. தோலுக்கு ஒரு மென்மை தரக்கூடிய கொலாஜன் என்று சொல்லக்கூடிய சத்துவத்தை உற்பத்தி செய்து தோலுக்கு நன்மை தரக்கூடியதாக விளங்குகிறது. இதனுடைய ஆன்டி ஆக்சிடென்ட் என்கின்ற சத்துவமும் விட்டமின் சியும் சேர்ந்து இரத்த நாளங்களிலே இருக்கின்ற அடைப்புகளை போக்கி குருதி ஓட்டத்தை சீர் செய்கிறது. இதய ஆரோக்கியத்துக்கு பலம் தரக்கூடியதாக விளங்குகிறது. எலும்புகளுக்கு பலம் தரக்கூடியதாக விளங்குகிறது. அதோடு கூட உடலுக்கு வன்மை தருவதாக இது திகழ்கிறது. விட்டமின் சி, ஃபைபர், அதோடு கூட ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறைந்திருக்கிறது. ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி அனால்ஜெசிக் என்கின்ற வகையிலே த கிரானிக் இன்ஃப்ளமேஷன் என்று சொல்லக்கூடிய உடலிலே எங்கே நீண்டகால வீக்கம் இருந்தாலும் அந்த வீக்கத்தை கரைக்கின்ற வல்லமை உடையதாக இந்த புளிமா என்று சொல்லுகின்ற இந்தியன் ஹாக் ப்ளம் நமக்கு மருந்தாகி பயன் தருகிறது. இது இல்லத்துக்கு ஒரு மரம் இருந்தால் அந்த ஊருக்கே ஒரு மருத்துவ மனையாக இது செயல்படும் என்பதை இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, இது போல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.